கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யாத்திராகமம் 1வது அதிகாரம் 14வது வசனம். சாந்தும் செங்கலுமாகிய இவைகளை செய்யும் வேலையினாலும் வயலில் செய்யும் சகலவித வேலையினாலும் அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். அவர்களை கொண்டு செய்வித்த மற்ற எல்லா வேலைகளிலும் அவர்களை கொடுமையாய் நடத்தினார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோன் மிகவும் கொடுமையாய் வேலை வாங்குகிறார். அவனுடைய தந்திரம் என்ன பாருங்கள், இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கொடுமையான வேலையினாலே அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். ஜீவனை கசப்பாக்கினார்கள் என்று சொல்லும்போது வாழ்க்கையே வெறுத்து போகிற அளவுக்கு அவர்களை பார்வோன் நடத்துகிறான். பொதுவாகவே அநேகர் தற்கொலை பண்ணிக்கொள்ள காரணம் என்னவென்று கேட்டால், தங்கள் ஜீவன் கசப்பானதினாலே. ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை, எதற்காக இப்படி ஒரு வாழ்க்கை, இப்படி வாழ்வதை விட சாவதே மேல் என்ற நிலைக்கு ஒருவன் தள்ளப்படும் போது அங்கே அவன் தன் ஓட்டத்தை முடித்து கொள்ள விரும்புகிறான். ஜீவனை கசப்பாக்குவது சத்ருவின் தந்திரம், பார்வோனின் தந்திரம். எக்காலத்திலும் இந்த ஜனங்கள் நம்மை எதிர்த்து விடக்கூடாது என்று சொல்லிதான் இஸ்ரவேல் ஜனங்களை அவன் கொடுமையாய் நடத்துகிறான். அவன் எதை மனதில் வைத்து நடத்துகிறானா, ஜனங்களுடைய ஜீவனை கசப்பாக்கணும். இவனுக்கே இவன் வாழ்க்கை மேல ஒரு வெறுப்பு வரணும், இவளுக்கே இவள் வாழ்க்கை மேல ஒரு வெறுப்பு வரணும். என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த ஜீவன் கர்த்தர் நமக்கு தந்தது. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது. நமக்கென்று ஒரு ஓட்டத்தை கர்த்தர் நியமித்து இருக்கிறார். அதுவரை நாம் ஓடி முடிக்க வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது.
ஆமீன். அதற்கு தான் தேவன் கிருபைகளை தருகிறார், பரலோக பலனை தருகிறார். தொய்ந்து போன எத்தனை நேரங்கள் அவர் பரலோக மன்னாவை அனுப்பி நம்மை மீண்டும் உற்சாகப்படுத்தி மங்கி எறிந்த இந்த தீபத்தை மீண்டும் எரிய வைத்து இம்மட்டும் காத்து கொண்டிருக்க காரணம் என்ன தெரியுமா? நமக்கான ஓட்டத்தை நாம் ஓடி முடிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. பிசாசின் தந்திரம் என்ன? இந்த ஓட்டத்தை பாதையிலே முடிக்க வைப்பதுதான் அவனுடைய மிகப்பெரிய தந்திரமாயிருக்கிறது. இதற்காக அவன் என்ன செய்கிறான்? ஜீவனை கசப்பாக்குகிறான். இந்த நேரத்தில் வாழ்க்கை வெறுத்து ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை, நான் ஏன் வாழ வேண்டும் என்ற கேள்வியோடு ஒருவேளை யாராவது இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால், உங்களை அவர் நேசித்து தான் இந்த வார்த்தை உங்கள் காதுகளில் கேட்கும்படி செய்கிறார். நீ வாழ வேண்டும், நீ நிச்சயமாய் வாழ வேண்டும். பாருங்கள், யேசபேல் சொல்லுகிறார், நாளைக்கு இதே நேரத்தில் எலியாவின் கதையை நான் முடிப்பேன் என்று. இதை கேட்டதும் எலியாவின் ஜீவன் கசப்பாகிவிட்டது. எலியாவின் ஜீவனை யேசபேல் கசப்பாக்கினாள். எலியா என்ன செய்கிறான் பாருங்கள். ஒரு சூறை செடிக்கு கீழே போய் படுத்துக்கொண்டு, ஆண்டவர் என்னை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி அப்படியே அவன் சோர்ந்து போய் கிடக்கிறான். அவன் அங்கே என்ன சொல்லுகிறான்? என்னை எடுத்துக்கொள்ளும். அதன் அர்த்தம் என்ன? இனி நான் இந்த பூமியில வாழ விரும்பவில்லை, இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையா என்று. பாருங்கள், இதற்கு முன்பதாக எலியா செய்த எல்லா ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்டார். மழை பெய்யக்கூடாதுன்னு சொல்லுகிறான், மழை பெய்யவில்லை. மழை பெய்ய வேண்டும் என்று சொல்லுகிறான், மழை பெய்கிறது. அக்கினி இறங்கட்டும் என்று கேட்கிறான், அக்கினி இறங்குகிறது. அக்கினி மழையும் ஜெபத்தினாலே வரவழைத்த எலியா இந்த ஜெபத்தை செய்யும் போது கர்த்தர் கேட்கவில்லை. என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறான், கர்த்தர் கேட்கவில்லை. மாறாக என்ன செய்கிறார்? அவனை தட்டி எழுப்பி பலப்படுத்தி, நீ செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி அவனை தொடர்ந்து ஓட வைக்கிறார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதே வார்த்தை இந்த நாளில் உங்கள் காதுகளில் கேட்க வைக்கிறார்னா இயேசுவின் நாமத்தில் என்னால் சொல்ல முடியும், நீங்கள் செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம். உங்கள் வாழ்க்கையை ஜீவனை கசப்பாக்குகிற எந்த சத்தத்துக்கோ எந்த எண்ணங்களுக்கோ நீங்க இடம் கொடுக்க வேண்டாம். கர்த்தரை நம்பி முன் செல்லுங்கள். இயேசுவை நோக்கி பார்த்து முன் செல்லுங்கள். ஒருவர் உங்கள் நிழலை கூட தொட தேவன் அனுமதிக்க மாட்டார். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். உங்கள் தலையில் உள்ள முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நல்லவர், இக்கட்டில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். தொடர்ந்து முன் செல்ல கர்த்தர் கிருபை தருவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பன், இரக்கமுள்ள பிதாவே, நீர் நல்லவர். சத்துருவானவன் பல விதங்களில் எங்கள் ஜீவனை கசப்பாக்கினாலும் நீர் இந்த மாறாவை மதுரமாக்கி எங்களை முன் செல்ல வைக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறீரே. ஸ்தோத்திரம். தொடர்ந்து முன் செல்ல ஒவ்வொருவருக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.